என் மக, என் அன்பு மக, அவளை ஒரு பொல்லாத ஆவி பிடிச்சி ஆட்டிகிட்ருக்கு. என் கண்ணுக்கு முன்னால் என் பிள்ளை படும் வேதனையை ஒரு தாயாக என்னால் பார்க்க முடியலை. இரவு பகலாக என் இருதயம் பாரமாக இருந்தது. என் தூக்கம் தொலைஞ்சி போச்சு. அப்போ தான் இயேசுன்னு ஒருத்தரை குறித்து கேள்விப்பட்டேன். அவர் தீரு சீதோன் பட்டணங்களின் எல்லைக்கு வந்திருக்கிறாருன்னு சொன்னாங்க. அவர் ஒரு யூதர், நான் ஒரு கானானிய பெண். ஆனாலும் என் பிள்ளையின் கஷ்டத்துக்கு முன்னால் இந்த ஜாதி மத வேறுபாடுகள் எனக்கு ஒரு பொருட்டாவே தெரியல. நான் ஓடன கூட்டத்தின் நடுவே அவரை கண்டு கொண்டேன். ஆண்டவரே, தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும், என் மக பிசாசுனால கொடிய வேதனைப்படுகிறான்னு கதறின. ஆனால் அவர் ஒரு வார்த்தை கூட என்னிடம் பேசலை. அந்த அமைதி என் இருதயத்தை அறுத்தது. அவருடைய சீஷர்கள் வேறு, இவளை அனுப்பிவிடும், நம்மளை பின்தொடர்ந்து கத்திக்கொண்டே வராளேன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அவர் பேச ஆரம்பித்தார். ஆனால் அந்த வார்த்தைகள் என்னை இன்னும் உருவ குத்துனது போல இருந்தது. நான் இஸ்ரவேல் வீட்டாரில் காணாமற் போன ஆடுகளிடத்திற்கு மாத்திரமே அனுப்பப்பட்டேன்னு சொன்னார். அவர் சொன்னதை கேட்டதும் எனக்குள்ள ஒரு கணம் எல்லாமே இருண்டு போச்சு. அப்படியானா தேவனுடைய கிருபை அவருடைய மக்களுக்கு மட்டும்தானா? புறஜாதியாகிய எங்களுக்கு அதில் இடம் இல்லையா அப்படின்னு நினச்சேன். ஆனால் என் உள்ளுணர்வு சொல்லுச்சு, இது ஒரு நிராகரிப்பு அல்ல, ஒரு விதமான பரீட்சை. ஆனால் ஒரு தாயின் விசுவாசம் அந்த வரிசை கிரமத்தை மீறி செல்ல முடியாதா? நான் அதை கேட்டு விலகி போகலை. அவர் முன்னால விழுந்து, ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும்னு கெஞ்சன. அதுக்கு அவர் சொன்ன பதில் ஒரு தாயின் இருதயத்தை நொறுக்கக்கூடியது. பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுகிறது நல்லதல்ல என்றார். நாய்க்குட்டி, இந்த வார்த்தையை கேட்டதோ எனக்குள்ள ஒரு கணம் வலித்தது. ஆனால் அவர் பயன்படுத்திய வார்த்தை தெருவில் திரியும் வெறி நாய்களை குறிக்கல, மாறாக வீட்டுக்குள்ள செல்லமாக வளர்க்கப்படும் சின்ன நாய்க்குட்டிகளை குறிக்கிறது என்பதை என் ஆவி உணர்ந்து கொண்டது. அவர் என்னை இழிவுபடுத்தலை, மாறாக ஒரு புதிரை போல ஒரு கேள்வியை முன்வைத்தார். இந்த வீட்டில் பிள்ளைக்கு தான் முதல் உரிமை, நீயோ ஒரு சிறிய நாய்க்குட்டி போல. இப்பொழுது சொல், உன் விசுவாசம் என்ன? இது ஒரு சோதனை. என் விசுவாசத்தை வெளியே கொண்டு வர அவர் பயன்படுத்திய ஒரு உத்தி. அவர் அன்பற்றவர் போல தெரிந்தாலும் அவர் கண்களில் நான் ஒரு இரக்கத்தின் மின்னலை கண்டேன்.
இப்போ புரியுது, சுவிசேஷத்தை எழுதினவரும் இதனால தான் இதை பதிவு செஞ்சிருக்காரு. இயேசுவை கடினமானவராக காட்டுறதுக்காக அல்ல, மாறா எல்லா சூழ்நிலையிலையும் விடாப்பிடியா இருக்கும் என் விசுவாசத்தின் ஆழத்தை உங்களுக்கு காட்டுவதற்காகவே இப்படி எழுதியிருக்கிறார். ஒரு புறஜாதி பெண்ணின் விசுவாசத்தை இந்த உலகிற்கு வெளிச்சம் போட்டு காட்டவே இயேசு அப்படி ஒரு நாடகத்தை அங்கே அரங்கேற்றிருந்தார். அந்த வார்த்தை என் விசுவாசத்தை அணைக்கல, மாறா தூண்டி விட்டது. நான் அவரை பார்த்து, மெய்தான் ஆண்டவரே, ஆனாலும் நாய்க்குட்டிகள் தங்கள் எஜமான்களின் மேஜையிலிருந்து விழும் துணிக்கைகளை தின்னுமே அப்படின்னு சொன்னேன். ஆமாம், நான் மேஜையில் உட்கார்ந்து சாப்பிட தகுதியற்றவளாக இருக்கலாம், ஆனால் உங்கள் மேஜையிலிருந்து விழும் ஒரு சின்ன துணிக்கை போதுமையா. உங்கள் வல்லமையின் ஒரு சிறு துளி போதும் என் மகளை குணமாக்க. அந்த பதிலின் மூலம் விசுவாசத்தால் தேவனுடைய குடும்பத்தில் எனக்கும் ஒரு இடம் உண்டு என்று நான் உரிமை பாராட்டினேன். இந்த பதில்தான் என் கதையவே மாத்துச்சு. என் விசுவாசம் எல்லா தடைகளையும் உடைத்தது. புறஜாதியாகிய நாங்களும் விசுவாசத்தின் மூலமாய் அவருடைய கிருபையின் மேஜையில் ஒரு இடத்தை பெற முடியும் என்பதை இயேசு அந்த இடத்தில் அங்கீகரித்தார். அவர் இஸ்ரவேலருக்கு மட்டும் இரட்சகர் அல்ல, விசுவாசிக்கிற யாவருக்கும் அவர் இரட்சகர் என்பதை அந்த நிகழ்வின் மூலம் உலகிற்கு அறிவித்தார். என் பதில கேட்டதும் அவர் முகத்துல ஒரு ஆச்சரியம் கலந்த புன்னகை. ஸ்திரீயே, உன் விசுவாசம் பெரியது, நீ விரும்புகிறபடியே உனக்கு ஆகக் கடவது. அந்நேரமே என் மக ஆரோக்கியமானா. அன்புக்குரியவர்களே, இன்று நீங்க புறக்கணிக்கப்பட்டதை போல உணரலாம். உங்க ஜபங்களுக்கு பதில் வராம இருக்கலாம். நீங்க தகுதி அற்றவர்கள் என்று இந்த உலகம் உங்களை சொல்லலாம். ஆனா சோர்ந்து போகாதீங்க. விடாப்பிடியா கேளுங்க, கதவை தட்டுங்க. மேஜையிலிருந்து விழும் ஒரு துணிக்க போதும்.
இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த செய்தியை பற்ற உங்க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மறக்காம ஒரு லைக்கை போட்டுருங்க.